அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்ம இந்த பழத்தை பற்றி இந்திய உணவியல் ஆராய்ச்சி கழகம் கண்டுபிடிச்சிருக்காங்க ஹைதராபாத்தில் இருந்து. இருக்கிற கனியிலேயே சத்துக்கள் அடங்கிய கனி இதுதான், வேறு எந்த கனியும் இல்லைங்க. இது கொய்யா தான், சிகப்பு கொய்யா, பர்பிள் கலரில் இருக்குது. மேலே வந்து தோல் வந்து பர்பிள் கலரும் இருக்க மாதிரி, கருப்பு கலரும் கலந்தா மாதிரி மிக்சரில் இருக்குது. ஏராளமான சத்துக்கள் நம்ம கொய்யாவில் இருக்குது. அது எல்லாருக்குமே தெரியும். கொய்யா பழம் சாப்பிட்றதுனால ஜீரண சக்தியாகவும், பற்கள் பழுது பெறுது, விட்டமின் சி நிறையா இருக்குது, விட்டமின் ஏ, பி, சி எல்லாமே இருக்கிறதுனால நம்ம டெய்லி ஒரு கொய்யா பழம் சாப்பிடும்போது மலச்சிக்கல் இருக்காது. பிபி கண்ட்ரோல் ஆகுது. இது கேன்சர் வந்து இதை கட்டுப்படுத்துதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க ஆராய்ச்சியில். நம்ம டெய்லி ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்றதால மலச்சிக்கல் இருக்காது. இவன் எப்படி என்னை ஏமாத்தினான்னு தெரியல. இவ்வளோ பெருசு எப்படி ஒளிஞ்சிட்டு இருக்கான்னு தெரியல. நான் கவனிக்கல, இத்தனை நாள் கவனிக்கவே இல்லையே.
நெல்லிக்காய்.
பொன்னாங்கண்ணி கீரை நிறைய வளர்ந்தாச்சு, அதை அப்படியே கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம்.